ஏன்னா ராஜா நிறைய தாலாட்டு பாட்டு, சாதாரண பாட்டிலே ராஜா நீங்கள் பிஜிஎம்மில் ஒரு யானை ஆட்டிக்கிட்டு ஒரு பொண்ணு பாடுற மாதிரிலாம் இருக்கும். நான் எழுதினதில் வந்து இந்த சின்ன தம்பியில்
துளியிலே
துளியிலே ஆட வந்த வானத்து அது தெரியுமா உங்களுக்கு?
வானத்து மின் விளக்கே,
அருமையாக பெரிய ஹிட்டாச்சு. அப்புறம் இன்னொன்று தளபதியில் மணிரத்னம் என்கிட்ட சுச்சுவேஷன் சொல்கிறச்ச, அவள் தான் பெற்ற குழந்தைய, அது வந்து நம்ம குந்தி கர்ணன் கதை மாதிரி தானே, அதை ரயில்வே குட்ஸில் நான் குழந்தைய போட்டு விடுறேன். அப்போ அந்த குழந்தை மேலே சாங் வரும், தாலாட்டு பாட்டு. நான் பாம்பேயில் ரெக்கார்டிங் நடக்கிறது, நான் என்னால் பாம்பே வர முடியாதுன்னு சொல்லி இங்கேருந்து ஒரு ஆள் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பாட்டை வாங்கிட்டு ஃப்ளைட்டில் போய் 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 தான் எல்லா பாட்டும் ரெக்கார்ட் ஆச்சு. நான் பாம்பேக்கு போகல. அப்போ இப்போ வேறு கமிட்மெண்ட்ஸில் இங்கே இருந்தேன் நம்ம விஸ்வநாதன் சாரோட. திடீர்னு இவங்க பாம்பே ரெக்கார்டிங் போட்ட உடனே இதை விட்டு என்னால் வர முடியாதுன்னு ராஜா சொன்னாப்புல, நீங்கள் ராத்திரி ராத்திரி பாட்டு எழுதி காத்தால கொடுத்துருங்க, எனக்கு பாட்டு வந்துடும்னா. அப்படி வந்த பாட்டு தான் அந்த சின்னத்தாய்
அவள் தந்த ராஜாவே.
அவர் ராஜா ஒரு பாட்டு இருக்கும், தாலாட்டு பாட்டு தான் அது.
ஆமா.
அதில் ராஜா ரொம்ப உருகினதுக்கு ஒரு காரணம் அந்த டியூனே ரொம்ப அற்புதமான டியூன். இளையராஜாவுடைய தாயார் பேர் சின்னத்தாய்.
ஓ.
அதுவும் அது அது அதனால் அந்த பாட்டு ரொம்ப நெஞ்சத்தை தொடக்கூடிய ஒரு பாட்டு. தாலாட்டு பாட்டு இல்லாத படம் ஏது? அந்த ஆதி காலத்திலேருந்த கண்ணதாசனுடைய மலர்ந்த மலராத பட்டுக்கோட்டையினுடைய பாட்டு, அந்த பதிபக்தியில் சின்ன மலர் அந்த மலர் கண் மலர் செம்பவழ மலர்னு ஒரு பாட்டு வரும். நிறைய தாலாட்டுகளில் எந்த கவிஞனும் தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்கு தாலாட்டு பாட்டு பாரதிதாசனே இருக்கார். தாலாட்டு பாடாத ஒரே கவிஞன் தமிழ்நாட்டில் பாரதியார் தான். பாரதியார் ஒருத்தர் தான் தாலாட்டு பாட்டை பாடினதில்லை. ஏன்னா தூங்கி இருக்கிற தமிழனை எழுப்புற வேலை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவனை பழையபடி தூங்க சொன்னால் எழுந்திருக்க மாட்டான்.